கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் டிசம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, அமாவாசை திதி. நேற்று காலையில் பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சது. இன்றைக்கி மத்தியானம் ஆல்மோஸ்ட் பதினோரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அதுக்கப்புறம் மேஷராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம். அதில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். அமாவாசை திதிங்கும் பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முன்னோர்கள் வழிபாடு செய்வது, தானங்கள் செய்வது, திதி சார்ந்த தர்ப்பணங்கள் பண்ணுறது, பித்ரு சாந்திகள் செய்வது, பசுமாட்டுக்கு அகத்தி கீரை தானம் பண்ணுறது, பிராமணர்களுக்கு பச்சரிசியும் வெல்லம் ப்ளஸ் வாழைக்காய் இதெல்லாம் தானம் செய்யும் பொழுது பொதுவாகவே உங்கள் வீட்டில் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தோஷம். இன்னொன்று, நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரன் உட்காந்துருக்காரு, சூரியனோட சேர்ந்துருக்காரு. அப்பா வம்சத்தில் யாராவது தண்ணியில் விழுந்து இறந்துருக்காங்க அல்லது ஆக்சிடெண்ட்டில் இறந்துருக்காங்க அப்படின்னா கூட இன்றைய நாள் இதை வந்து நீங்கள் தானம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது நிவர்த்தியை கொடுக்கும். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அனுஷ நட்சத்திரத்தில் போய் சந்திரன் கரெக்டாக உட்காந்துருக்காரு. இன்றைய நாள் என்னென்னா மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். மனசு ஒரு மாதிரி போட்டு பிசைகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருப்பீங்க. ஏதாவது நல்லபடியாக நடக்கும்னு பார்க்கும்பொழுது வேணும்னா தடை தாமதமாக நிறையா விஷயங்கள் நடக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் சில குளறுபடி ஏற்படலாம். பார்க்கக்கூடிய மனுஷால் வந்து நம்பத்தகுந்த நிலைமைகளில் இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஒரு சில பேருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக ரெண்டாம் குழந்தையோட ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய நிலைமைகள் இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வருண பகவான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன் பாக்கிகளால் தொல்லை. எப்போ கொடுப்பீங்க, எப்போ கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து இன்றைய நாள் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஹேண்டில் பண்ணாலும் அந்த பதில் சொல்லக்கூடிய நேரங்களில் எந்த மாதிரி பிரச்சனையாக வேணால் இருக்கலாம், அது வந்து பதில் சொல்லக்கூடிய நேரங்களில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. பல நல்ல காரியங்கள் கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம். உத்தியோகத்தில் யாரையும் பகைச்சிக்காமல் இருங்க. டெம்பர்மெண்ட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க, அவ்வளோதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஹெல்த் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தின் ரீதியாக நிறையா விஷயங்கள் கவனத்துக்குரிய விஷயங்கள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியமாக ஜுரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தண்ணீர்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். மற்றபடி நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஃபேமிலியில் குழந்தைகளுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் வந்து குடுக்கல் வாங்கல்ல பணம் வரவேண்டி இருந்ததுன்னா இன்றைய நாள் கேட்டிங்கன்னா அதை தள்ளி போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுத்து பண்ணுறது நல்லது. ரெண்டாவது, அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இன்றைய நாள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் கொஞ்சம் தள்ளி போய் தான் எல்லாமே நடக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு புதிய விஷயங்கள் எடுத்து பண்ணணும்னு பிளான் பண்ணிங்கன்னா அந்த பிளானை வெளியே சொல்லாமல் பண்ணுறது, சொல்லி அதாவது முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறது. அதே மாதிரி இரவு நேரத்தில் பயணம் செய்வது, சொந்தக்காரங்களில் யாரெல்லாம் மூத்த பெண்மணி, அதாவது நான் சொல்கிறது அக்கா, சித்தி, பெரியம்மா அந்த மாதிரிலாம் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது. மற்றபடி பெரிய நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள், புதிய இடத்துக்கு நம்ம பயணம் செய்வது. அதே மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணோன்னு ஆரம்பிக்கும் பொழுது ஏதாவது ஒன்று அதுக்கு தகுந்த மாதிரி தடைகள் வருது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பட் என்னென்னா எதுவாக இருந்தாலும் சரி நம்மளால் முடிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை இன்றைய நாள் இருந்ததுன்னா நீங்கள் முடிச்சிடலாம். அது இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முன்னோர்கள் வழிபாடு பண்ணிவிட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் வரவேண்டிய விஷயங்கள் இருந்ததுன்னா அது கொஞ்சம் தள்ளி போகலாம். சில பேருக்கு அதாவது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நடக்கணும், அது நடக்காமல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய தலைவலி. நிறைய பேருக்கு புது விஷயத்தை ஆரம்பிக்கிறது, ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் நல்லபடியாக போகும், நம்ம இறங்கி பண்ணும்பொழுது இது சரியாகாது போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வர்றது. அந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு வச்சுட்டு இது நடக்காதுங்கிற மாதிரி நம்ம டிசைட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக தாராளமாக நாங்கள் ஜெயிக்க முடியுங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவைப்படுறது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா ஏற்றங்கள் கொடுக்கும். புது புது விஷயங்கள் எடுத்து பண்ணும்பொழுது மட்டும் நம்மளால் முடியுங்கிற தைரியம் நீங்கள் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா போதும், பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். சில பேருக்கு ஜலதோஷம் மட்டும் பிடிக்கும், வாட்டர் இன்ஃபெக்ஷன் சில பேருக்கு ஏற்படும், அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த நெகட்டிவும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களிலுமே தடைபட்டு அதுக்கப்புறம் நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணீர், நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டாய்லெட் இதெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கான்னு பார்த்துங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன் மனசை கெடுப்பார், உடம்பை கெடுப்பார். ஏன்னா சனியுடைய பார்வை அனுஷ நட்சத்திரம் வேறு. சின்ன சின்ன விஷயங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்படலாம். அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டியதில்லை, அது இயல்பாக நடக்கின்றது தான். ஆனால் ரெண்டு மூணு நாளில் ஃபுல்லாக பிக்கப் ஆகிடுவீங்க. ஸோ மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பயணங்கள் இருக்கலாம், இடமாற்றங்கள் கொடுக்கலாம். ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கலாம். திரிகோணத்தில் ராகு, வரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன், இதெல்லாம் இருக்கிறது. நிறைய பேருக்கு சொல்லணுன்னா, அதாவது ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக முடிச்சிருவீங்க. அந்த கன்ஃபியூஷன் மட்டும் இருக்கும், முடிச்சிடலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் மட்டும் இருக்கும். பயணங்களினால் வெற்றி உண்டு. ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக ஜலதோஷத்தை மட்டும் பார்த்துக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏகப்பட்ட லாபங்கள் கொடுக்கக்கூடிய நாள். கால் முட்டி சம்பந்தப்பட்ட சில சில வலி வேதனைகள் ஏற்படலாம். சில பேருக்கு லைட்டாக அந்த வெரிகோஸ் வெயின்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனால் பெரிய ஒரு பாதிப்பு நெகட்டிவாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமாக நல்லபடியாக செட் ஆகும். பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நண்பர்களை நம்ப வேண்டாம், மூத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பாமல் இருப்பது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலுக்காக வேலைக்காக நிறைய பயணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்த நிறைய போராட்டத்துடன் எடுத்து ஜெயிக்கிற மாதிரி வரலாம். ஆனால் அதெல்லாம் முடிச்சிருவீங்க, ஒன்றும் பயம் இல்லை. இன்றைய நாளை பொறுத்து எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது அது பெருசாக்காமல் ஃப்ரீயாக விட்டுறது நல்லது. மற்றபடி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வேலைகளில் சில பேருக்கு அலைச்சல் இருக்கலாம், தடை இருக்கலாம், தாமதம் இருக்கலாம். ஆனால் வேலை கண்டிப்பாக நடக்கும். அது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயணங்களினால் வெற்றி, எடுத்த காரியங்களினால் வெற்றி. நம்பிக்கை இருந்தால் எல்லாத்தையும் ஜெயிக்க முடியுங்கிற எண்ணம் இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சுவாமி வழிபாடு, கடவுள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு கண்டினியூஸாக செய்ய செய்ய நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். இன்றைய நாள் யாருக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் முதல் ராசி லக்னம்னா Dhanushu, இரண்டாவது Simmam, மூன்றாவது Mesham. யாருக்கு எல்லா காரியங்களிலுமே வெற்றி ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னம் Risabham, ரெண்டாவது Kanni, மூணாவது Magaram. ஓரளவுக்கு எல்லாத்துலேயுமே ஸ்மூத்தாக போகும், ஆனால் அப்பப்போ தடை கொடுக்கும் அப்படிங்கிற நிலைமைகள். Thulam, Mithunam, Kumbham ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் விருச்சிகம், நம்பர் டூ Kadagam, நம்பர் த்ரீ Meenam. எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.